உள்ள கலைஞர்களே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ வாட்ச்மேனை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு அங்கே தமிழ் பேசுகிறவராக இருந்ததுன்னா அந்த டேரக்டர் வந்து நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்குவார். அவருக்கு ஒரு ஆள் டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். நாங்கள் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு. அங்கே உள்ள வேலைக்கு முழுக்க நாட்டுப்புற கலைஞர்களுக்காக அந்த அந்த மிகப்பெரிய ஒரு அலுவலகம் இருக்குது. எல்லாமே கமிஷன் லைனில் போய் நிக்குது. அதை நம்ம வெளிப்படையாக பேசுறது கஷ்டமாகுது, அவ்வளோதான். வேறு ஒரு பாரம்பரியமே தெருக்கூத்து, அந்த கலையை தெருக்கூத்து, கன்னியாங்கூத்து, வில்லுப்பாட்டு இதெல்லாம் நீங்கள் போகக்கூடாது.
நாட்டுப்புற பாடல், நாடகம் இதெல்லாம் வேணாங்கிறாங்க.
நாட்டுப்புற பாடல் இதெல்லாம் போகக்கூடாது. ஃபோக்ஸ் ஒன்லி ஒரு டான்ஸு ஆட்டம் பாட்டம் மட்டும் போங்க, நான் இதெல்லாம் வேணாம். ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் நாங்கள் நடத்தணும் இதுக்கு முன்னாடி, இப்போ வந்து அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றாங்க. ஆகவே ஆனால் அது உள்ளார யாரையுமே கேட்டை பூட்டிட்டு வாட்ச்மேனை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க உள்ளே விட்டா. ஆளுநர் வந்து இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பத்திரிகை வாயிலாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறோம்.
தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம் தலைமையகம் விழுப்புரம், கலைமாமணி காணை சத்யராஜ்.
தமிழக நாட்டுப்புற இசைக்கலை பெருமன்றம் நிறுவனர் மாநில தலைவர் வளப்புக்குடி வீரசங்கர்.
ஆண்டுகள் தோறும் காசி தமிழ்ச்சங்கம் சிறந்த தமிழ் கலை கலாச்சாரங்களை கொண்டு நம்முடைய கலையை பறைசாற்றுகின்ற விதமாக காசி தமிழ்ச்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு அந்த காசிக்கு சென்ற கலைஞர்கள் முழுமையான திறமையான கலைஞர்கள் இல்லை. ஆண்டுகள் தோறும் தனக்கு வேண்டியவர்களையே மீண்டும் மீண்டும் காசி தமிழ்ச்சங்கத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். மூத்த கலைஞர்கள், உண்மையான திறமையான கலைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை அனைவருக்கும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த 38 மாவட்டங்களில் இருக்கும் கலைஞர்களுக்கும் முன்னுரிமை தர வேண்டும். அனைத்து மாவட்ட அனைத்து கலைகளும் பிரதிபலிக்க வேண்டும் காசி தமிழ்ச்சங்கத்தில் என்ற நல்ல நோக்கத்தோடு மாநில நிர்வாகிகளாகிய நாங்கள் அதற்காக தென்னக பண்பாட்டு மையம் சென்று இயக்குனரை சந்தித்து அவரிடம் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தோம். அவர் சங்கம் எல்லாம் இங்கே உள்ளே வர வேண்டாம் என்று தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் கேரளாவைச் சேர்ந்தவர். நாங்கள் பேசுகின்ற தமிழ் அவருக்கு சுத்தமாக புரியவில்லை. நாங்கள் சொல்வதையும் அவர் செவி சாய்த்து கேட்கவில்லை. ஆகவே இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கத்திற்கு அங்கே தென்னக பண்பாட்டு மையத்திலே பணிபுரிகின்ற ஒரு சிலர் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்து அதை பயன்படுத்தி அங்கே நடக்கின்ற கலை நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது சரியான காஸ்டியூம் ஆடை ஆபரணங்கள் சரியில்லாமலும் அந்த கலை நிகழ்ச்சி சிறப்பாக இல்லாமலும் பல்வேறு குறைபாடுகளோடு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரம் மிக சிறப்பானது. அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கும் சீர்குலைக்கும் விதமாக இந்த ஆண்டு காசி தமிழ்ச்சங்கம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் மனதிற்கு வருத்தம் அளிக்கிறது. பதவி காலம் முடிந்த சிலர் தென்னக பண்பாட்டு மையத்திலே இன்னும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி தெரியாத இயக்குநராக இருக்கிறார். இவர்களையெல்லாம் மாற்றி புதிய நிர்வாக இயக்குனரை அங்கே அமைக்க வேண்டும். அடுத்து அனைவருக்கும் சமமாக இந்த வாய்ப்பினை காசி தமிழ்ச்சங்கத்திற்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு, அனைவருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும், அனைத்து கலைகளுக்கும் முன்னுரிமை தர வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அதாவது நிர்வாகத்திட்ட போய் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அனுப்பிய குழுக்கள் சென்ற சென்ற ஆண்டுகள் அனுப்பிய குழுக்களை நாங்கள் திரும்ப அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் போயிருக்கிற கலைக்குழுக்கள் அத்தனையுமே பெரும்பாலும் முன்னாடி சென்ற கலைக்குழுக்களைத்தான் அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல அவர்களுக்கு யார் யார் வேண்டியவர்கள் இருக்கிறார்களோ, இப்போ நட்பு முறையிலே பரிச்சயமான முறையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கே கொடுக்கிறார்களே, தகுதியான கலைஞர்களுக்கு என்று சுழற்சி முறையிலே கொடுக்கின்ற அந்த முறை இல்லை. அது மாதிரி எல்லா கலைஞர்களும் பயன்படும்படியாக சுழற்சி முறையிலே அனைத்து கலைகளுக்கும் வாய்ப்பளித்து கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
நாங்கள் கேட்கும்போது இப்படி அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டார். போன தடவை போயிட்டு வந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு நாங்களும் புதுசாக அது போகாதவங்களுக்கு அந்த பட்டியலை கொடுக்குறோம். ஆனால் போனவங்களே திரும்ப அவங்க கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? நாங்கள் சொல்லும்போது போன தடவை போனவங்களுக்கு வாய்ப்பு இல்லைனாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அடுத்து சுழற்சி முறையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு மனு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் சொல்லிட்டு நாங்கள் வந்த பிறகு அதுக்கு உண்டான ஆதாரமெல்லாம் இருக்குது. வந்த பிறகு போன தடவை யார் போனாங்களோ அவங்களுக்குலாம் அந்த அந்த எதிர்பார்ப்போட கொடுக்குறாங்கன்னு சொன்னேன். அதுதான் அங்கே தமிழ் பேசுகிறவராக இருந்ததுன்னா அந்த டைரக்டர் வந்து நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்குவார். அவருக்கு ஒரு ஆள் டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். நாங்கள் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு. அங்கே உள்ள வேலை பார்க்குறவங்க தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க, அவருக்கு சாதகமாக சொல்கிறாங்க. அது புரியல. அவர் முடிஞ்சு போச்சு 3 வருஷம், மறுபடியும் அவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு வாரம் ஆகுது, 3 வருஷம். அதுதான். அது மற்றபடி இந்த தமிழ் பேசுகிறவங்களே இருந்தாக்கா கலைஞருக்கு அப்புறம் உள்ளே வரக்கூடாதுன்றார், ஒருத்தர் தான் வரணுன்றாரு. அந்த தென்னக பண்பாட்டு மையம் முழுக்க முழுக்க நாட்டுப்புற கலைஞர்களுக்காக அந்த அந்த மிகப்பெரிய ஒரு அலுவலகம் இருக்குது. ஆனால் அது உள்ளார யாரையுமே கேட்டை பூட்டிட்டு வாட்ச்மேனை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. உள்ளே விட்டா உள்ள கலைஞர்களே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ வாட்ச்மேனை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுறாங்க. நாங்கள் ஒரு 10-20 பேர் உள்ளே போயிட்டோம். அவர் நமக்காக இருக்கிற அந்த ஆஃபீஸில் ஏன் நம்ம போகக்கூடாது? நாங்கள் மீறி உள்ளே போன பிறகு வாட்ச்மேனை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க.
எப்படி அவங்களாம் உள்ளே வந்தாங்க? அவர் நாங்கள் 10-20 பேரை பார்த்துட்டு விட்டுட்டாரு. நீ எப்படி உள்ளே விட்டேன்னு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க வாட்ச்மேனை. இது மாதிரி அது அந்த வட்டத்துக்குள்ளாரே அதுக்குள்ளாரே யாரும் போகக்கூடாது, அவங்களுக்குள்ளாரே அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நாங்கள் நினைக்கிறது, நாங்கள் வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கிறதுனால இது எல்லாருக்கும் எங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் பாருங்க, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம் எல்லாமே இருக்கிறோம். எல்லா மாவட்டத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுங்கன்னு கேட்டோம். ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று 37. அதோட இப்போ அந்த ஆளையும் குறைச்சிட்டாங்க. முன்ன வந்து 400 பேர் போனாங்க, இப்போ 40 பேர் ஒரு டீமுக்கு போடுறாங்க. ஒரு டீமுக்கு 100 பேர் போட்டதை 40 பேர் தான் போடுறாங்க. அவங்களுக்குள்ளார அந்த வேறு வேறு இன்னும் சொல்ல போனால் போன தடவை ட்ரெயின்லலாம் பெரிய கலவரம், சாப்பாடு சரியே கிடையாது, ரயில்வே சாப்பாடு, அந்த சாப்பாடு சரியில்லை, நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டான பணத்தை எங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்டோம். எங்களுக்கு சாப்பாடு பிடிக்கல, நாங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, அதுவும் கிடையாது. அது ஒரு கமிஷன், எல்லாமே கமிஷன் லைனில் போயின்னு. அதை நம்ம வெளிப்படையாக பேசுறது கஷ்டமாகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
கலைகள் ஏகப்பட்டதை கட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரிப்பு வில்லுப்பாட்டு, கன்னியாங்கூத்து, நாடகம், கலைகளையும் கட் பண்ணியிருக்காங்க.
அது இது முக்கியமான விஷயம் தான். இந்த நம்ம பாரம்பரியமே தெருக்கூத்து, அந்த கலையை தெருக்கூத்து, கன்னியாங்கூத்து, வில்லுப்பாட்டு இதெல்லாம் நீங்கள் போகக்கூடாது, நாட்டுப்புற பாடல் இதெல்லாம் போகக்கூடாது, போக்ஸ் ஒன்லி டான்ஸு ஆட்டம் பாட்டம் மட்டும் போங்க, நான் இதெல்லாம் வேணாம்.
நாட்டுப்புற பாடல், நாடகம் எல்லாம் வேணாங்கிறாங்க.
ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் நாங்கள் நடத்தணும் இதுக்கு முன்னாடி, இப்போ வந்து அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றாங்க. அதுவே ஆளுநர் வந்து இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பத்திரிகை வாயிலாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறோம் நாங்கள்.